வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கர்ப்பத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய எல்லா தோழிகளுக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம். கரெக்டாக நமக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடியோ அல்லது பீரியட்ஸ் டேட் நெருங்குற சமயத்திலேயோ நமக்கு வந்து கர்ப்பமாக இல்லையா அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்து இருக்கும். இப்போ நம்ம கர்ப்பமாக இருக்கோம் அப்படின்னா சில அறிகுறிகள் நமக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ப்ரெக்னென்ட் ஆகும் பொழுது அந்த அறிகுறிகள் நம்மளால் சரியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் நீங்கள் pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான pregnancy சிம்டம்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய தோழிகள் கமெண்ட்டில் கேட்குற விஷயம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிகுறிகளை கமெண்ட்டில் சொல்லி இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியான்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த டவுட் வந்து நிறைய தோழிகளுக்கு இருக்கிறதுனால அதுக்காக ஒரு பதிவு கொடுத்தா அவங்களுக்கும் கொஞ்சம் தெளிவாக இருக்குமேன்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் pregnancy சிம்டம்ஸ்க்கான நிறைய வீடியோஸ் இருக்குது. பட் இந்த வீடியோவில் சின்ன சின்ன pregnancy சிம்டம்ஸை கூட நான் உங்களுக்காக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. இது மாதிரியான இன்னும் நிறைய karbam சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். எப்படி ஒவ்வொரு பெண்ணுக்குமே பீரியட் சைக்கிள் அதே போல் பீரியட் ஃப்ளோ வந்து வேறுபடுதோ, அதாவது ஒரு பெண்ணுக்கு இருக்கிற மாதிரி எல்லா பெண்ணுக்குமே இருக்காது இல்லையா? அதே போல் ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறியும் வந்து ஒவ்வொரு பெண்ணுக்குமே வேறு வேறு மாதிரி இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய சிப்ளிங்ஸ், அதாவது நம்மளுடைய சிஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய pregnancy சிம்டம்ஸ் வந்து நமக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. இன்னும் சொல்ல போனால் நம்மளுடைய மதருக்கு இருந்த அந்த pregnancy சிம்டம்ஸ் கூட நமக்கு வந்து இருக்காது, நமக்கு வேறு மாதிரி இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நமக்கே வந்து இப்போ ஃபஸ்ட் pregnancy முடிஞ்சு நம்ம வந்து பாப்பா பிறந்துருச்சு, செகண்ட் ப்ரெக்னென்சிக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட் ப்ரெக்னென்சிக்கு இருந்த அதே சிம்டம்ஸ் வந்து செகண்ட் ப்ரெக்னென்சிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. இந்த pregnancy சிம்டம்ஸ் எதை பேஸ் பண்ணி நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரு உருவாயிடுச்சு அப்படின்னா அந்த கருவிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த HCG hormone அதோடைய அளவை பொறுத்து நமக்கு வந்து இந்த pregnancy சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க, பிளட் ஃப்ளோ வந்து பிளட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப குறைச்சலாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த கர்ப்பத்திற்கான அறிகுறி வந்து அதிகமாக தெரியும். சிலருக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு 45 நாள் 50 நாள் ஆயிரும், அப்போ கூட எந்த சிம்டம்ஸுமே தெரியாது. அவங்களுக்கு ஒரு விதமான பயமே வரும், நம்ம கர்ப்பமாக தான் இருக்கோம் ஆனால் ஏன் சிம்டம்ஸே தெரியல, அப்போ பாப்பா சரியாக க்ரோ ஆகலையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து ஒருவேளை அந்த குழந்தைக்குண்டான அந்த HCG ஹார்மோனை அவங்களுடைய பாடி வந்து அக்செப்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அதுக்கு ஆப்போசிட்டான ரியாக்ஷன் எதுவுமே இல்லாததுனால சிம்டம்ஸ் எதுவுமே தெரியாமல் இருந்திருக்கும். மற்றபடி நம்ம கர்ப்பமானோம் அப்படின்னா எந்த நாள்லேருந்து நமக்கு சிம்டம்ஸ் தொடங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு ரெகுலர் பீரியட் 28 நாட்களுக்கு ஒரு முறை வந்து பீரியட் ஆகிடும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 22 நாள் 23 நாள்லேருந்தே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிம்டம்ஸ் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஆனால் தொடக்க நிலையில் சிம்டம்ஸை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ரொம்ப மைன்யூட்டாக நமக்கு வந்து தெரியும். இல்லை ஒரு 35 நாட்கள் போல் எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகும், ஒவ்வொரு மாதமும் வந்து ஒவ்வொரு சைக்கிளை வந்து 30 நாள்லேருந்து 35 நாள் வரைக்கும் எனக்கு வந்து பீரியட் சைக்கிள் இருக்குது அப்படின்னும் பொழுது ஒரு 28 நாள் 29 நாள்லேருந்தே நமக்கு ப்ரெக்னென்சிக்கு உண்டான சிம்டம்ஸ் தெரியறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு அறிகுறியாக நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவ்வளவு நாள் இருந்ததை விட நீங்கள் திடீர்னு ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க. இந்த டயர்ட்னஸ் வந்து எப்படி நீங்கள் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் வந்து பெருசாக வேலைகள் எதுவும் செஞ்சுருக்க மாட்டீங்க. நார்மலாக செய்கிற வேலைகளை தான் செஞ்சுருப்பீங்க. சம்டைம்ஸ் நம்ம அதிகமாக வேலை செஞ்சால் டயர்டாக இருப்போம், நான் அதை வந்து சொல்லலை. எதுவுமே பெருசாக வேலை செய்யலை அப்படின்னாலும் எப்போவுமே தூக்கம் வர மாதிரியே இருக்குது. இரவுலேயும் அதிகமாக தூங்குறீங்க, பகல்லையும் அதிகமாக தூங்குறீங்க அப்படின்னும் பொழுது இது ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு முதல் சிம்டம்ஸாக இதுதான் வந்து தெரியும். அடுத்ததாக இந்த மாதிரி டயர்ட்னஸ் கூடவே இது கூடவே ஸ்மெல் சென்சேஷனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நீங்கள் யூஸ் பண்ண பர்ஃப்யூமோ அல்லது டால்கம் பவுடரோ அல்லது ஏதேனும் ஒரு வாசனை தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிக்காமல் போகிறது. அதே போல் உங்களுக்கு பழக்கப்பட்ட வாசனையாக இருக்கக்கூடிய பால் கொதிக்கிற வாசனையோ, சாப்பாடு வேகிற வாசனையோ, அல்லது டீ போடுற வாசனை, முக்கியமாக வந்து டூத் பேஸ்ட்டோட வாசனை, புதினா வாசனை, கருவேப்பிலை வாசனை, இதெல்லாம் உங்களுக்கு சடனாக வந்து பிடிக்க மாட்டேங்குது, என்ன இது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது சில வாசனைகள் வந்து அந்த கர்ப்பகாலம் முடிகிற வரைக்குமே வந்து பிடிக்காமல் போகலாம். நிறைய பேருக்கு வந்து அந்த பால் கொதிக்கிற ஸ்மெல்லு, சாப்பாடு வேகிற ஸ்மெல்லு, முக்கியமாக பேஸ்ட் ஸ்மெல்லை பார்த்தாலே வந்து வாமிட் வர மாதிரி ஆகிடும். இதை வந்து ரெண்டாவது அறிகுறியாக எடுத்துக்கலாம். மூணாவது அறிகுறியாக அடிவயிற்று வலி. நமக்கு வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி அடிவயிறில் வலி இருக்கும். இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருவேளை நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய அடிவயிறு வலி பேக் பெயினும் இருக்கும். இந்த வலி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்காது, தொடர்ச்சியாக இருக்காது, கொஞ்ச நேரம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும், அதுக்கப்புறம் நார்மலாக இருப்பீங்க. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து, அதாவது ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கேப் இருக்கும், மறுபடியும் வந்து உங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து லேசாக வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதுவும் வந்து கர்ப்பத்திற்கு உண்டான அறிகுறி தான். இந்த வலி எதனால் வருது அப்படின்னா, புதிதாக ஒரு கருவை தாங்கிறதுனால கருப்பையுடைய தசைகள் வந்து விரிந்து கொடுக்க ஆரம்பிக்கும் அந்த கரு வளர்றதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ வந்து நமக்கு இழுத்து பிடிச்ச மாதிரியான அடிவயிற்று வலி வந்து இருக்கும். பேக் பெயினும் வந்து சில பெண்களுக்கு வந்து இருக்கலாம். இது வந்து பீரியட்ஸ்க்கும் வந்து இருக்கும். பீரியட்ஸுக்கு இருக்கும் பொழுது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ப்ரெக்னென்சிக்கு வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். அதே சமயத்தில் விட்டு விட்டு வந்து வரும். அடுத்த அறிகுறியாக ரொம்ப பசியோடு இருக்கிறது, அப்படி இல்லாட்டி பசியே இல்லாமல் போயிடுறது. இந்த அறிகுறியும் வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறி தான். அடுத்ததாக கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை. இவ்வளவு நாளாக மலச்சிக்கல் இல்லை, இப்போ பீரியட்ஸ் டேட் நெருங்கும் போது எனக்கு இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது இதுவும் கர்ப்பமாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது.
எந்த விதமான கேஸ் பொருளுமே நீங்கள் வந்து சாப்பிடல, ஆனால் உங்களுக்கு வந்து கேஸ் பிரிகிற மாதிரி வந்து இருக்குது, வயிறு உப்பசமாக இருக்குது, எதுவுமே சாப்பிட முடியாத அளவுக்கு வயிறு உப்பசமாக கொஞ்சம் வீக்கமாகவே இருக்குது அப்படின்னா இது எல்லாமே வந்து கர்ப்பத்திற்கான அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் ஒவ்வொரு நாளுமே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு உடலில் அதிகமாச்சு அப்படின்னா கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை வரலாம், வயிறு சம்மந்தப்பட்ட வயிறு உப்பசமாக இருக்கிறது மாதிரியான பிரச்சனையோ இல்லை வயிறு வீக்கமாக இருக்கிறது மாதிரியான பிரச்சனையோ வந்து வரலாம். அடுத்தது, இவ்வளோ நாள் தலைவலியை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை, ஆனால் இப்போ வந்து கரெக்டாக ஈவினிங் டைம் அப்படி இல்லாட்டி காலையில் டைமில் தலைவலி கரெக்டாக வந்துடுது, அந்த டைமில் வந்து எந்த வேலையுமே செய்ய முடியல, கரெக்டாக காலையில் அப்படி அதே போல் ஈவினிங் டைம்லேயும் வந்து தலைவலி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இது கர்ப்பத்திற்கு உண்டான அறிகுறியாக இருக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கின்ல வரக்கூடிய மாற்றம். சில பெண்களுக்கு இந்த pregnancy டைமில் ரொம்ப க்ளோவிங்கான ஸ்கின் வந்து இருக்கும். இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு உங்கள் ஸ்கின்ல வந்து க்ளோ வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறியாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே தாண்டி சில பெண்களுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆன உடனேயே அவங்களுக்கு வந்து வாமிட்டிங் வந்து வர ஆரம்பிச்சிரும். சிலருக்கு வந்து வாமிட்டிங் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், ஆனால் பிரட்டல் மட்டும் இருந்துக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு உணவை சாப்பிட்டாலும் வந்து பிரட்டிக்கிட்டே இருக்குது. அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் ரசித்து சாப்பிட்ட ஒரு உணவாக இருந்தாலும் சரி, அது வந்து இப்போ உங்களுக்கு பிடிக்காமல் போகுது அப்படின்னா இது வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு 100% வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதுக்கு கூடவே உங்களுக்கு லைட் பிங்க் கலரில் ஸ்பாட்டிங் இருந்துச்சு அப்படின்னாலோ இதுவும் வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்காக அல்லது ப்ரெக்னென்சிக்கு உண்டான அறிகுறியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். என்ன தான் சிம்டம்ஸை வச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலும் pregnancy ஸ்ட்ரிப்பில் நம்ம வீட்டில் செக் பண்ணுற வரைக்குமே அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் வந்து நமக்கு வந்து தெரியாது. ஸோ அதனால் ஒரு முறை இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வீட்டிலேயே யூரின் pregnancy டெஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி ஹாஸ்பிட்டல்லையும் போய்ட்டு நீங்கள் இந்த பரிசோதனை வந்து செய்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் தோழி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.